செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பேனே. இன்றைய பதிவில் வரக்கூடிய தமிழ் வருஷ பிறப்பு விஸ்வாவசு வருஷம். இந்த விஸ்வாவசு வருஷத்திய வருஷ பலன்களை பற்றி பார்ப்போம். விஸ்வாவசு என்றால் விஸ்வம் என்றால் உலகம், வசு என்றால் நிறைவு. விஸ்வாவசு என்றால் உலக நிறைவு என்று பொருள். ஆகவே உலகம் முழுவதும் நிறைவான அமைதி நிலவுவதற்காக இடைக்காடர் என்ற சித்தர் வைத்த பெயர்தான் விஸ்வாவசு என்ற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு என்பதன் பொருள் அது. மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்பலக்னத்திலே பிறக்கிறது. கும்பலக்னம் என்பது, கும்பம் என்றாலே பொதுவாக கலசம், கலசம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலே பிறக்கிறது. மிக மிக உத்தமமான லக்னம். அடுத்து இந்த வருடம் இரண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி. இந்த இரண்டு பெயர்ச்சிகள் இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிந்து விட்டது. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம் தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலும் திருக்கணிதப்படி என்பது வானிலை ஆராய்ச்சியின் மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி சென்ற மாதமே முடிந்து விட்டது. இந்த வருடத்துல குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி இரண்டு மட்டுமே. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீர்ஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசியிலே குரு பகவான் இந்த வருட ஆரம்பத்திலே இருந்தாலும் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே இந்த வருடம் ஒரு சுபிட்சமான ஆண்டாக இருக்கிறது. மேலும் தொழில் ஸ்தானாதிபதியான சனிபகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். ஆகவே நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில்துறையிலே நல்ல முன்னேற்றம் விருத்தியும் பெறுவீர்கள். இதுவரை உங்கள் பேச்சை கேட்காத உங்கள் கீழ் பணிபுரிகின்ற பணியாளர்கள் இனிமேல் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். அதன் மூலமாக ஊழியர்களிடமிருந்தும் நீங்கள் நல்ல அந்யோன்யத்தை பெற்று தொழில் விருத்தியை பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் சனிபகவான் இருப்பது ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது. மேலும் எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடத்திலே இந்த வருடம் பெரும்பாலான காலங்களில் இரண்டாம் இடத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே குடும்பத்தில் சுபிட்சமான காரியங்கள் நடக்கும். தெய்வ காரியங்களுக்கு சென்றுவிட்டு வருவீர்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். குடும்பத்திலே நல்ல வருமானம் கிடைக்கும். தாராளமாக பணப்புழக்கம் ஏற்படும். இந்த வருடம் மிக மிக முக்கியமான நல்ல ராசிகள், அதாவது நன்மையை அடையக்கூடிய ராசிகள் 3 ராசிகள் என்றால் அந்த 3 ராசிகளிலே இந்த ரிஷப ராசி ஒன்று என்றால் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அனைத்தும் நல்லபடியாக இருப்பது இந்த ரிஷப ராசிக்குத்தான்.
இந்த ரிஷப ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவான் இருப்பது உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் முற்றிலுமாக நீங்கும். இனிமேல் நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தின் மூலமாக சுபகாரியங்களை செய்வீர்கள். வீடு மனை வாங்குவீர்கள், புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். அது முக்கியமாக 2 சக்கர வாகனங்களை விட்டுவிட்டு 4 சக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பெரிய வீட்டிற்கு, அதாவது புதிதாக கட்டப்பட்ட பெரிய வீட்டிற்கு நீங்கள் குடி போவீர்கள், அதாவது கிரகப்பிரவேசம் செய்வீர்கள். அதன் மூலமாக நல்ல இந்த வருடம் முழுமைக்கும் நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு இருக்கிறது. பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றலாகி சென்றாலும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பெறுவீர்கள். முக்கியமாக நீங்கள் எந்த இடத்தை விரும்புகிறீர்களோ அந்த இடமே உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. தாராளமாக சென்று விட்டு வரலாம். மேலும் எக்ஸ்போர்ட் தொழில் செய்து அதன் மூலமாக பொருள் ஈட்டுபவர்களுக்கு அந்த தொழில் விருத்தி அடையும். ஒன்றுக்கு பல நாடுகளுக்கு உங்கள் பொருட்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ரிஷபராசியிலே பிறந்த கலைஞர்களுக்கு நல்ல யோகத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். கடந்த 4-5 வருடங்களாக திருமணத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு கூட கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகவில்லை என்றால் எப்பொழுதும் ஆகாது என்ற அளவுக்கு நல்ல குருபலம் இந்த வருடத்திலே இருக்கிறது. இந்த வருடம் அதிசாரமாக குருபகவான் மூன்றாவது ராசிக்கு போனாலும் பொதுவாக சாஸ்திரத்தில் ஒரு விதி இருக்கிறது. எல்லா கிரகங்களும் அந்தந்த ராசியிலே இருக்கின்ற பலனை தருவார்கள். ஆனால் குருபகவான் மட்டும் அதிசாரமாக அல்லது வக்கரகதியிலே வேறு ராசிகளுக்கு போனாலும் எந்த ராசியிலே இருக்கிறாரோ அந்த ராசி பலனையே தருவார் என்றிருக்கிறது. அதன்படி வருடம் முழுவதும் உங்களுக்கு வசந்தமாக குடும்பஸ்தானத்திலேயே குருபகவான் இருக்கிறார். ஆகவே குடும்பத்தில் நிச்சயமாக சுபகாரியங்கள் நடக்கும். சிலருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த குருபகவான் ரிஷபராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கிறார் என்று. பொதுவாக கோச்சார குரு எப்பொழுதுமே நல்லவர். ஆகவே நல்ல சுப நிகழ்ச்சிகள் தான் இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் குடும்பத்திலே நடக்கும். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, கடந்த காலங்களில் எவ்வளவோ மருத்துவம் செய்தும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கூட இந்த வருடம் எந்த விதமான மருத்துவ உதவியும் இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வருடத்திலே புதிய வாகனங்களை மாற்றம் வாங்குங்கள், பழைய வாகனங்கள் வாங்கக்கூடாது. பெண்களுக்கு மிக மிக ஏற்றம் தருகின்ற வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடத்திலே கடந்த வருடங்களிலே உங்கள் பேச்சை கேட்காத குழந்தைகள், உங்கள் பேச்சை கேட்காத கணவன்மார்கள் கூட இந்த வருடம் உங்கள் பேச்சை கேட்டு நடப்பார்கள். உங்களுடைய மாமியாருக்கும் உங்களுக்கும் அல்லது உங்களுக்கும் உங்களுடைய ஓர்படிக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வருடம் தீரும். இந்த வருடம் பெண்களுக்கு நல்ல ஏற்றமும் புகழும் தருகின்ற வருடமாக அமைந்திருக்கிறது. உங்களுடைய கணவன்மார்களுக்கும் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் விவசாயிகளுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நல்ல லாபத்தை அடைவீர்கள், முன்னேற்றத்தை அடைவீர்கள். இந்த வருடம் வயதானவர்கள் எந்த ஸ்தலங்களுக்கு சென்றாலும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது.
வயதானவர்கள் தூரதேச பிரயாணங்களையும் மேற்கொள்ளலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. மேலும் இந்த வருடத்திலே தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். மாணவர்கள், நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களும் எல்லா மாணவர்களும் இந்த வருடம் சென்ற வருடத்தை விட நல்ல மதிப்பெண்களை பெற்று சந்தோஷத்தை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலைவாய்ப்பு கிடைப்பதற்கான அறிகுறி நன்றாக இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள், முன்னேற்றங்கள், ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாகவே அதை வெளியில சொன்னால் நடைபெறுவதில் காடி தாமதமாகும். ஆகவே எந்த செயலையும் உங்கள் முன்னேற்றத்தையும் ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக வெளியில சொல்லக்கூடாது. இந்த வருடம் ராஜாவாக சூரியன் இருப்பதனால் இந்த வருடத்தில் உங்களுக்கு ஆதாயம் 11 பங்கு, விரயம் 5 பங்கு மட்டுமே. ஆகவே சேமிப்பு நன்றாக இருக்கும். உங்கள் அக்கௌண்டில், அதாவது சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்டில் கூட நிறைய பணங்கள் புரளும். ஆகவே இந்த வருடம் ஒரு யோகமான வருடமாக அமைந்திருக்கிறது. ரிஷப ராசியிலே பிறந்தவர்கள் இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரமாக, உங்களுக்கு எல்லா நன்மைகளும் இருந்தாலும் திருஷ்டியும் சிறிது இருக்கிறது. திருஷ்டியின் விலகுவதற்காக ஒரு சனிக்கிழமை என்று, ஏதாவது ஒரு சனிக்கிழமை என்று இந்த வருட ஆரம்பத்தில் இந்த சித்திரை மாதத்தில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை என்று அருகில் இருக்கின்ற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அந்த ஆஞ்சநேயருக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெய் கொடுத்து துளசி மாலை அணிவித்து வாருங்கள். அதன் மூலமாக திருஷ்டி விலகும். பொதுவாக இந்த வருடம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குருபகவானும் லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது எல்லா வகையிலும் நன்மை. ஆகவே மேலும் அதிகமான நன்மைகளை பெறுவதற்காக உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வத்திற்கு எந்த கிழமை உகந்ததோ அந்த கிழமையில குலதெய்வத்தை வணங்கிவிட்டு வாருங்கள். இந்த வருடம் முழுவதும் வசந்தமாகி உலக நிறைவு என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் வருடம் விஸ்வாவசு வருஷம் மங்களகரமான வருடமாக இருக்கும் என்று, இந்த வருடம் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார் என்று கூறுகிறேன். மேலும் இந்த வருடம் முழுமையும் நன்மைகள் பெறுவீர்கள் என்பது உறுதி.